சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கிரக சேர்க்கைகள் வரிசையில் ஒவ்வொரு கிரகங்களும் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு தேவகுருவான பிரகஸ்பதியும் அசுரகுருவான சுக்கிரனும் இணைவு பெற்றிருந்தால் ஸோ எந்த மாதிரியான பலன் ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ குரு பகவான் பிரகஸ்பதி, அதாவது தேவகுரு, பணக்காரகன், புத்திரக்காரகன், நேர்மை தவறாமை, வாக்கு தவறாமை, ஸோ நீங்கள் செய்த தான தர்மங்கள், நீங்கள் செய்கின்ற புண்ணியங்கள், தங்கம், வாக்கு தவறாமை, தெய்வீகம், ஆன்மீகம், சொன்ன சொல்லை காப்பாற்றுவது, இதற்கெல்லாமே காரண கிரகமாக இருக்கிறவர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன் அசுர குரு. சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா ஆண்களுக்கு கலத்திரக்காரகன், ஆண்களுக்கு வரக்கூடிய மனைவியை பற்றி சொல்லக்கூடியவர் அப்படின்றத பார்த்தோம்னா சுக்கிரன் தான். ஸோ காதல், காமம், சொகுசு வாழ்க்கை, சொகுசு வீடு, ஆடம்பர பங்களா, வாகனங்கள், இதையெல்லாம் சொல்லக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் ஒருத்தருக்கு வலுத்து அவர்களுக்கு திசை நடக்குது அப்படின்னா அனைத்து சுகபோகங்களையும் அந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்வில் அனுபவிப்பார் அப்படின்றது அர்த்தம். அசுரகுருவான சுக்கிரனும் தேவகுருவான பிரகஸ்பதியும் இணையக்குள்ள நல்ல பலன்களும் இருக்கு, அதுல சில நெகட்டிவும் இருக்கு. இணைவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் 5 டிகிரிக்குள்ள இணைவு பெற்றிருப்பது. ஒரே ராசி கட்டத்தில் சுக்கிரனும் குருவும் இருந்து 5 டிகிரிக்குள்ள இணையிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி எடுத்துக்கலாம். கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் குருவும் சித்திரை நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் சுக்கிரன் இருக்கிறது, குரு சுக்கிரன் இணைவு. மேஷராசியை எடுத்துக்கிட்டோம்னா பரணி நட்சத்திரத்தின் 1ஆம் பாதத்தில் சுக்கிரனும் பரணி நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் குருவும் இருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு. வெவ்வேறு ராசி கட்டத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா வெவ்வேறு ராசி கட்டங்களில் 5 டிகிரிக்குள்ள இணைவு பெற்றிருக்கிறதும். உதாரணத்துக்கு ரிஷப ராசி எடுத்துக்கலாம். ரிஷப ராசியில மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் சுக்கிரன் இருக்க, மிதுன ராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் 3ஆம் பாதத்தில் குரு பகவான் இருக்க, இதுவும் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார பரிவர்த்தனை, குருவுடைய நட்சத்திரங்கள்ல சுக்கிரன் இருக்கிறது, சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்ல குரு இருக்கிறது. அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடியும், குருவினுடைய நட்சத்திரங்கள் ஸோ புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள்ல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடியும் இந்த சார பரிவர்த்தனை அப்படின்றது வந்திருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான இணைவு பலன்கள் அப்படின்றத வந்து அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்.
அதாவது எந்த ஒரு கிரக சேர்க்கையும் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த கிரகங்களுடைய திசாபுக்திகள் அப்படின்றது வந்து வரணும். குரு அணியினுடைய லக்னங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் இந்த லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு குரு வலிமையாக இருக்கக்குள்ள தன்னோட நன்மையான பலன்கள் அப்படின்றத செய்வார். அதே அசுரகுரு அணி லக்னங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னம் இந்த 6 லக்னங்களுக்கும் சுக்கிரன் வலிமையாக இருக்கக்குள்ள தன்னுடைய நன்மையான பலன்கள் அப்படின்றத வந்து செய்வாங்க. குரு பகவான் நேர்மை தவறாமல் ஒரு விஷயங்களை கடந்து போகணும், ஒரு விஷயங்களை வந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, சுக்கிரன் பார்த்திங்கன்னா அசுரகுருவாக இருக்கிறதுனால ஸோ எந்த வழியில் போனாலும் அந்த விஷயத்தை சாதித்து விடக்கூடிய ஒரு திறமை அப்படின்றது சுக்கிரன் கிட்ட இருக்கும். அதாவது தான் ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நினச்சிட்டாக்கா அதுக்கு எந்த வழியை வேணாலும் சுக்கிரன் என்கின்ற அசுரகுரு பயன்படுத்துவார். ஆனால் குரு பார்த்திங்கன்னா, பிரகஸ்பதி பார்த்திங்கன்னா நேர்மை தவறாமல் அந்த வழியில் சென்று தன்னுடைய கடமை அப்படின்றத செய்வார். தான் அடையக்கூடிய விஷயங்களையும் ஸோ அந்த மாதிரி நேர்மை தவறாமல் தான் அடைவார். ஸோ இதுதான் குரு சுக்கிரன் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். அதே மாதிரி பணம், பெரும் பணம் அப்படின்னா குரு பகவான். அந்த பெரும் பணத்தை செலவழித்து நீங்கள் சொகுசாக இருக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இப்போ குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கு வலுத்திருக்கக்குள்ள, இந்த சேர்க்கையை பெற்றிருக்கக்குள்ள வங்கிகள் வைத்து நடத்துறது. மீன ராசியில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மீன ராசியில் குரு பகவான் ஆட்சி என்ற நிலையும் சுக்கிர பகவான் உச்சம் என்கின்ற நிலையையும் பெறுவார்கள். அப்போது ரெண்டு கிரகங்களும் அந்த இடத்துல வலிமை என்கின்ற நிலையில் அமையக்குள்ள இது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஃபினான்ஸ் பண்ணுறது, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பேங்க் வச்சு நடத்துகிற மாதிரியான அமைப்புகளை கூட இந்த நிலை அப்படின்றது உருவாக்கும். நிதியை நிர்வகிக்கக்கூடிய திறன் அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு துறையில், ஸோ அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, குரு சுக்கிரன் இணைவு பெற்றவர்கள் எந்த துறையில் வேலை செய்தாலும் அந்த துறையில் இவர்களுக்கு என்று ஒரு தனி பேர் இருக்கும். ஸோ தனி முத்திரையை பதிக்கக்கூடியவர்கள். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கும். ஸோ இவங்க வந்தால் இந்த வேலை கரெக்டாக முடிஞ்சிடும், இவங்க கையில் தான் இதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஸோ அவர்கள்கிட்ட வந்து பொறுப்பை ஒப்படைப்பாங்க. இப்போ மருத்துவத்துறையாக இருக்கட்டும், ஐடி துறையாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் துறையாக இருக்கட்டும், அது எந்த துறையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஸோ இந்த குரு சுக்கிரன் இணைவு பெற்றவர்களுக்கு தனி திறமை அப்படின்றது வந்து இருக்கும். அதே மாதிரி நிதி நிலையை சரியாக நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். நல்ல பொருளாதார முன்னேற்றம். ஸோ குரு திசையோ சுக்கிர திசையோ நடக்கக்குள்ள இவர்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி நல்ல சொகுசு கார், சொகுசு வீடு அமைகிறது, பங்களா மாதிரி இருக்கும். சுக்கிரன் எல்லாமே வந்து உச்சம் பெற்று விட்டார் அப்படின்னா அவர்களுடைய வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப லக்ஸுரியாக பங்களா டைப்பில் இருக்கும். சுக்கிரன் 4ஆம் இடத்துல திக்பலம் பெறுகின்றார். இப்போ கும்ப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் இடத்தில் குரு பகவான் ஆட்சி மற்றும் திக்பலம் என்ற அமைப்பையும் அந்த இடத்துல பெறுவார். ஸோ ஆட்சி வீடும் ரிஷபம் தான். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் நிற்கக்குள்ள அது திக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பையும் பெறுவார். அப்போ வந்து இவங்க ஒரு மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஸோ இவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய திசை அப்படின்றது பார்த்திங்கன்னா சுக்கிர திசையாக இருக்கும். அப்போது இந்த சுக்கிர திசையை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு ஸோ இந்த நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமையும். இந்த குழந்தைக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இருக்கின்றது. அப்போது இந்த குருவும் சுக்கிரனும் சேரக்குள்ள ஸோ இரண்டு அணிகளுக்குமே இந்த இணைவு அப்படின்றது மிக யோகமான பலன்களை செய்யும். ஸோ நீங்கள் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகர, கும்ப லக்னமாக இருக்கின்றீர்கள் என்றால் சுக்கிரன் உங்களுக்கு வலிமையாக இருக்குது அப்படின்னா சுக்கிரன் தன்னுடைய பலன்களை மிக அதி அற்புதமாக எடுத்து செய்வார். ஸோ பொருளாதார முன்னேற்றத்தை தருவது, நல்ல உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வேலையிலையும் நல்ல பெயரை எடுக்க வைப்பது, அதே மாதிரி சினிமா துறையில் தனி முத்திரை பதிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ குரு அணி லக்னங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ மேஷ லக்னம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த 6 லக்னங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு வலிமையாக இருக்கணும். இப்போ மிதுனத்தில் வந்து குரு சுக்கிரன் இணைவு இருக்குது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல சுக்கிரன் அப்படின்றவர் தான் வலிமை அடைவார். சுக்கிர திசை வந்தால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது வந்து இருக்கு. இப்போ கடகத்தில் குரு சுக்கிரன் இணைவு இருக்குதுன்னா கடக வீட்டில் குரு உச்சம் என்கின்ற அமைப்பை பெறுவார். அப்போது இந்த சேர்க்கை அப்படின்றது குரு திசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னா மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு அந்த தருணத்தில் செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம். நெகட்டிவ் அப்படின்றது பார்த்தோம்னா குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது நெகட்டிவான சில விஷயங்களையும் தரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாட்டை தருவது அப்படின்றது இந்த அமைப்பு தான். இப்போ இந்த ரெண்டு பேருமே இணையக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் ஆகும். அதுவும் இல்லாமல் களத்திரக்காரகன் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் வருவார். ஸோ அப்போது கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி அது பிரிவினை ஏற்படுவது, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் வரைக்கும் போகிறது, அதாவது விவாகரத்து ஆகக்கூடிய விஷயம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அப்படின்ற அமைப்பை வந்து இந்த குரு சுக்கிரன் வந்து ஏற்படுத்துவார்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது வரக்குள்ள தான் மிக அதிகமாக உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா தசாக்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா 20 வருடம் சுக்கிரனுடைய தசா அப்படின்றது. குருவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குருவிற்கு 16 வருடம் தசா ஆண்டுகள். அப்போது குரு ஆட்சி பெற்ற வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மீனம், உச்சம் பெற்ற வீடு பார்த்தீங்கன்னா கடகம். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரனுக்கு ஆட்சி வீடுகள் ரிஷபம், துலாம், உச்சம் பெறக்கூடிய வீடு மீனம். அதாவது குருவினுடைய வீட்டில்தான் சுக்கிரன் உச்சம் பெறுவார். ஸோ இந்த இடங்களில் இருக்கக்குள்ள இந்த திசைகளும் உங்களுக்கு வரக்குள்ள மிக ஒரு வலுவான யோகத்தை குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு செய்வார்கள். அனைவருக்கும் நன்றி.